ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை எப்படி நடந்ததுன்னு பற்றி தெரிய உடனே அதான் கேம் சேஞ்சர். இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு ஒரு கேம் சேஞ்சரா இருந்தது. இது ஒரு ஒரு மூன்று ஆண்டு கால ஒரு முயற்சி. நாட்டுக்கு நான் ரெண்டு இடம் போயிருந்தேன். அப்ப அங்கேயும் கனபேற்ற நான் கதைச்சேன்னா நான் யார்கிட்ட கதைச்சேன்னு யார்கிட்ட சில விஷயங்களை சொல்லுவாங்க, ஆனா சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. அப்ப மூன்று முக்கியமான முடிச்சுகள், மூன்று முக்கியமான முடிச்சுகள். ஒன்று, ஏதோ ஒரு வெளிநாட்டு வெளிநாட்டினுடைய ஒரு ஈடுபாடு இதுல இருந்திருக்கு. அந்த முடிச்சு என்னால் அவிழ்க்க முடியல. இன்னொரு முடிச்சு, பிரேமதாசா வந்து இங்க இயக்கத்துக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். நீங்கள் வந்து இதுவும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஏன் அவன் செய்தாலும் பிரேமதாசா ஒரு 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 துணி, அது என்ன சமூகம் சொல்ல, வண்ணார் வண்ணார் சமூகத்தை, சலவை தொழில் சமூகத்தை சார்ந்தவர்.
செல்வத்தோடு
புதுடில்லிக்காரங்க அப்போ வந்து அவரை வந்து ரொம்ப கேவலமா நடத்தியிருக்காங்க, அவரை மதிக்கிறது இல்லை ரொம்ப. சோ அந்த நியூ டெல்லிங்கிறது கடுமையான ஆத்திரம், கடுமையான ஆத்திரம். அப்ப எந்த அளவுக்கு இயக்கத்துல சொல்லி இருக்கிறாங்கன்னா, இது இயக்கத்தினுடைய பலரோடையும் கதைக்கிறப்ப நமக்கு இதுதானே வந்து நீ வந்து நீங்கள் செய்யலை என்றால் நான் உங்களுக்கு ஐ மீன் உங்கள் மீது படையெடுப்பேன் அல்லது உங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் மிரட்டுற அளவுக்கு அவர் பிரேமதாசா இந்த செயல்பாடுகள் இருந்திருக்கு. ஸோ இப்படி கடுமையான பல அழுத்தங்கள். அதே போல வந்து நான் என்ற ராஜீவ்காந்தி இதை பொறுத்த வரைக்கும் இயக்கம் திட்டமிட்டு சதி செய்து செய்ததே அல்ல. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பங்கு இருக்கிறது என்று என்னுடைய ஒரு புரிதல். இதை நான் வெளிப்படையாக சொல்ல, இது கூட விமர்சனத்துக்கு வரும். ஆனால் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கு. அந்த அந்த புள்ளி என்னங்கிறத வந்து இன்னொரு தருணத்தில் நம்ம பேசலாம், கட்டாயம் நம்ம வந்து பேசலாம். பட் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்னால் இரண்டு மூன்று ஆண்டுகளாவது இது போல பல ஆய்வுகள் செய்வது உண்டு. நானும் மே மாதம் பதினேழாம் தேதி தலைவர் சிறப்பு படைகளோடு இங்க மன்னார் காடுகள், அந்த என்ன காடு சொல்லுவாங்க, ஒரு எல்லாம் மறந்தும் போது அந்த ஒரு இந்த காட்டு பகுதிக்கு அப்படிதான் செய்தி வந்தது. அப்படி ஒரு திட்டம் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் பத்தொன்பதாம் தேதி எனக்கு எனக்கு சொல்லப்பட்டது இல்லை, தலைவர் இல்லைங்கிறது. அதுல அண்டையிலிருந்து நான் இந்த நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொண்டேன். பதினேழாம் தேதி
நீங்க எப்ப மட்டும் கடைசியா அங்கே ஏதும் இருக்கிற கூட தொடர்பு இருந்தீர்களா?
ஏதோ அங்க இருக்கிறவங்களோட கணவரோட பேசி கொண்டிருந்தோம், அதாவது கணவரோட பேசி கொண்டிருந்தோமே தவிர அந்த இடத்துக்கு நாங்க எப்படி கதைக்க முடியும்? இப்ப தலைவர் இருக்கிற இடமோ, தலைவருடைய முதல் வட்டமோ, ரெண்டாம் வட்டமோ, மூன்றாம் வட்டத்தோட நாங்கள் கதைக்க முடியாது, கதைக்க முடியாது.
இல்ல.
நடேசன் அண்ணையோட ஜனவரியில கதை கதை அப்போ வந்து இந்தியாவில் ஒரு தேர்தல் வெற்றி கருதி காங்கிரஸே ஒரு அமைதி முயற்சிக்கு, சண்டை நிறுத்த முயற்சிக்கு ஒரு முயற்சி எடுத்தார் காங்கிரஸ் கட்சி. என்றால் சண்டை நிறுத்தம் கொண்டு வந்தால் தேர்தலில் நல்ல வெற்றி கிடைக்கும் என்பதற்கு.
வெற்றி கிடை
அது குழம்பி போனது வேற யாராலும் அல்ல, எங்களுடைய எங்களுடைய இயக்கம் அல்ல, ஈழத்தமிழர்களால் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எங்களுக்கு ஆதரவான ஆனவர்களால் தான் அந்த முயற்சி குழம்பி போனது.
தோத்து போனோம்.
அது ஒரு பெரிய துயரம், அது துரோகம். உண்மையில அது நடந்த ஒரு பெரிய துரோகம். அப்போ அப்புறம் நடேசன் அண்ணையோட நீங்க லண்டன்ல கூட இருப்பார், ரூட் ரவி என்று ஒருத்தர் இருப்பார். நீங்க வெளிப்படையாக தான் சொல்றேன் நான், அவர் வழியாகத்தான் அந்த கனெக்ஷனை நான் எடுத்து கொடுத்தது. நான் அதில் ஒரு இடை ஒரு போஸ்ட்மேன் தான், நமக்கு அதில் வந்து நான் பேச்சுவார்த்தையாளர் அல்ல. ஸோ அதே போல பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி தலைவர் இருக்கிறார், தப்பிவிட்டார். பதினெட்டாம் தேதியும் தலைவர் இருக்கிறார், தப்பிவிட்டார். பத்தொன்பதாம் தேதி நான் இல்லை என்று சொல்ல தொடங்குறேன்னா நம்பிக்கைக்குரியவர்கள் சில செய்திகள் சொன்னதால் தான். அதற்கு பிறகு எப்படி நடந்தது, எப்படி இதெல்லாம் வந்து நான் அனந்தபுரத்திலிருந்து தான் அந்த அந்த அனந்தபுரத்திலிருந்து என்னென்ன நிகழ்வுகள் எப்படி நடந்தது, அனந்தபுரம் சண்டை நீங்கள் தெரியும் தானே இல்லையா?
ஆமாம்,
ஸோ அனந்தபுரம் தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு சண்டையில எப்படி ஒரு மிகப்பெரிய இடர் நடந்தது, அதுல அந்த அனந்தபுரத்தை வென்றிருந்தால் அல்லது அனந்தபுரத்தில் கெமிக்கல் அட்டாக் அவங்க செய்யாது இருந்திருந்தால் ஒருவேளை மீண்டும் கிளிநொச்சி வவுனியா வரைக்குமே இயக்கம் வந்திருக்கும்.
செய்யாதிருந்து சன் போயிருக்கு.
அந்த அனந்தபுரம் சண்டையில் சிங்கள ஸ்பெஷல் சிறப்பு வீரர்கள் ஏறக்குறைய இரண்டாயிரம் பேரை கொன்றுதான் வென்றார்கள். சிங்கள ராணுவமே சிங்கள ராணுவத்தினர் இரண்டாயிரம் பேரை கொன்றுதான் அனந்தபுரம் வெல்லப்பட்டது.
அந்த முன்னான சண்டை புதுக்குடியிருப்பு பகுதியில்
ஓ அது அதுவும் பட் அனந்தபுரம் சண்டை, அனந்தபுரத்தினுடைய பின்னடைவுங்கிறது அது ஒரு தீபன் டீம் எல்லாம் அப்படி ஒரு இனி இல்லை என்று ஒரு ஒரு மாஸ்டர் பிளான்ல செய்யப்பட்ட ஒரு சண்டை. ஸோ நான் அதுல இருந்து எப்படி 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 மூவ்மெண்ட் நடந்தது என்கின்ற அந்த ஒரு தேடல் இருக்கும் தான். அந்த தேடல்ல தான் தலைவருடைய மரணம் எப்படி நடந்து தப்பிக்கலைங்கிறது தெளிவா தெரியுது. மரணங்கள் எப்படி நடந்திருக்கும், இது ஒரு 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 செய்தி அவ்வளவு. அதை யாரும் பார்க்கல, யாருமே பார்க்கல. இப்படித்தான் நான் சொன்னேன். இப்ப ஏன் நான் அதை செய்ய சொன்னேன்னா, இன்றைக்கும் அதை சொல்லத்தான் செய்வேன். வந்து நான் ஒரு ஒரு கிறிஸ்டியன். இப்ப நான் ஒரு கிறிஸ்டியனுங்கிறதால பவர் ஆஃப் மெமரி என்று ஒன்று இருக்கு. மெமரின்னா நம்ம இந்த இந்த நினைவாற்றல் அல்ல, நினைவுகள். எமது தாயின் அன்பை பார்த்த நினைவுகள் தான் அந்த தாய்க்கு உங்களை விசுவாசமாக இருக்க வேண்டும் கடைசி வரைக்கும் என்று உணர வைக்கிறது. உடன் பிறந்தவர்களினுடைய அந்த உங்களை வளர்த்திருந்தால் அந்த நினைவுகள் தான் உங்களை. இப்ப கிறிஸ்டியானிட்டி இன்றைக்கும் வாழ்றதுங்கிறது போப்பாண்டவர் நல்லவர், பிஷப்மார் நல்லவர், சுவாமிமார் நல்லவர்ங்கிறனால அல்ல. ஒரு தியாகம், ஒரு தியாகம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்வாரியில் சிலுவையில் இயேசு பெருமான் செய்த அந்த தியாகத்தினுடைய நினைவு தான் இன்றும் அது. இப்ப கோயில்ல நான் போய் நிக்கிறேன், அந்த பீடத்துல முன்னால வந்து ஆயிரம் பேர் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறார் என்றால் ஜெகத் கஸ்பார் ஃபாதர் நல்லவர் வல்லவர் என்பதால் அல்ல.
இயேசு கிறிஸ்து நல்லவர், அவர் தியாகம் செய்தார். அப்போ என்னோட கருத்து என்னவென்றால், மாபெரும் தியாகங்களை அவர் நினைச்சிருந்தா அந்த பிள்ளைகளை அனுப்பி உலகம் முழுசும் எவ்வளவு பெருசா வாழ வச்சிருந்திருக்கலாம் இல்லையா? ஒட்டுமொத்த குடும்பத்தை இழந்த ஒரு மனிதனை சுற்றித்தான், அவருடைய நினைவுகளை சுற்றித்தான் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்க வேண்டும். அந்த நகர்வு நடக்கவில்லை என்கின்ற ஆதங்கத்தில் தான் அப்ப உண்மையை ஏற்று உடனே என்ன சொல்ல, இல்ல இல்ல நாங்கள் அந்த அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியல அப்படி என்றால் அது எங்களுக்கு உளவியல் பிரச்சனை இருக்கு, சமூக உளவியல் பிரச்சனை இருக்கு. அப்ப சமூக உளவியல் பிரச்சனை இருக்குங்க நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும் இல்லையா? அப்ப ஒரு உண்மையை, ஆமா எனக்கு கேன்சர் வந்துட்டது ஒத்துக்கொண்டால் தான் நான் நான் மனிதன். அப்ப அதுக்கு நாங்கள் சர்ஜரி செய்யணுமா இல்ல கீமோ தெரப்பி எடுக்கணுமாங்கிறத நாங்கள் அதை முடிவு பண்ணுவோம். இந்த ஆற்றல் உள்ள சமூகங்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகும். நாங்கள் பதினைந்து ஆண்டுகள் விட்டு விட்டோம். இதை சுற்றி ஒவ்வொரு ஆண்டும் உணர்வெழுச்சியாக வந்து ஒரு தமிழகத்திலும் சரி இங்கும் சரி கோடி தமிழர்கள் ஒன்று கூடுகிற ஒரு ஒரு நிகழ்வாக அதை நாங்கள் கட்டமைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து நிலைப்பாடு. வரலாற்றையும் அரசியல் விஞ்ஞானத்தையும் ஆழ படித்து அறிந்தவர் என்கின்ற வகையில் என்னுடைய கருத்து நிலைப்பாடு. இன்னொன்று கேள்வியும் உண்டு, மன்னிக்கணும், இந்த நேரம் இந்த பிரச்சனையெல்லாம் கதைக்கணும். இப்போ எப்படி பதினைந்து பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு லாஜிக்கல் கொஸ்டின், எப்படி தலைவர் வந்து இந்த சமூகத்தை அவர் சந்திக்க முடியும் சொல்லுங்க? எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்? ஃபேஸ் பண்ண முடியுமா? ஒரு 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 காமன் சென்ஸ் கேள்வி கேட்கணும். இப்ப இந்த அளவுக்கு அரசியலையும் ஒரு பொது விஷயத்தையும் புரிந்து கொள்ளாத, சிந்திக்க தெரியாத ஒரு இனமாக நாங்கள் மாறிவிட்டோம். இதுதான் எனக்கு அப்போ அப்ப நான் எனக்கு என்ன சொல்லிக் கொண்டேன் என்றால், உண்மையிலே நான் சொல்றேன்னு வந்து நான் இந்த போராட்டத்துக்காக வெளிக்கிட்டு நம்ம வண்டியில் வந்த கடிதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு லண்டனுக்கு போயிருந்த நேரம் அப்போ புலம்பெயர்ந்த சனமெல்லாம் ஒன்று சேர்ந்து வரையில பத்து பேரை சந்திச்சால் அது பெரிய விஷயம். தொண்ணூத்தி ஆறுல பத்து பேரை சந்திச்சால் பயப்படுவாங்க ஒன்று சேர்ந்து வர்றதுக்கு. நீங்கள் அப்ப இருந்திருக்க மாட்டீங்களுங்க, இங்க இருந்திருக்க மாட்டீங்க, பயப்படுவாங்க. அதே பத்து பேர் வந்து பயப்பட்ட இடத்துல வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்த கூட்டங்களுக்கு நான் கதைச்சிருக்கிறேன். காரணம் என்னவென்றால் களத்தில் நடந்த வெற்றிகளும் மாற்றங்களும் இதெல்லாம் தான் அந்த களத்தை முற்றாக மாற்றியது. ஆனால் எதற்கு சொல்ல வரேன்னா, இலங்கை அரசாங்கம் எதிர்த்த பொழுது, இந்திய அரசாங்கம் எதிர்த்த பொழுது, உலக நாடுகள் எதிர்த்த பொழுது, வெறும் பத்து பேரை நம்பி நாங்கள் உண்மையை கதைச்சோம் தானே, போய் நின்று கதைச்சோம் தானே, இதே சுவிட்சர்லாந்துக்கு வந்து நாங்கள் கதைச்சோம் தானே. ஆனையிறவு விழும் விழும் விழுந்தே தீரும் என்று ஆனையிறவு விழுவதற்கும் ஓர் ஆண்டுக்கு முன்பு இதே சுவிட்சர்லாந்துல இருந்து நாம் பேசினதை இன்னைக்கும் எங்க வயசானவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அப்பெல்லாம் இங்க எல்லாம் அவ்வளவு ஈஸியா எல்லாம் வரையில்லை. எனக்கு என்ன இப்ப இந்த ஈழத்தமிழர், இப்ப நீங்க கேள்வி உங்களோட உள்ள பிரச்சனை என்றால், அன்றைக்கு நாங்கள் வெறும் பத்து பேர் தான் ஆதரவா இருந்த பொழுது இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்தோ அல்லது இந்திய அரசாங்கத்தை எதிர்த்தோ ஒரு கருத்து நிலைப்பாடு எடுத்து நிக்க முடிஞ்சுதான். இன்றைக்கு வந்து இவங்களை பார்த்து நாங்கள் பயப்படுவோணுமா? யார் உங்களை பார்த்து? இது நடக்கிற விஷயமா? என்ன தம்பி சொல்லுங்க. உங்களை பார்த்து பயப்பட்டு நான் வந்து விசர கதை கதைச்சு கொண்டிருக்கணுமா அல்லது போய் கதைச்சு கொண்டிருக்கணுமா? அது நடக்காது தம்பி. வந்து நான் நாங்க தமிழை நேசிச்சவங்க, விடுதலை நேசிச்சவங்க. தலைவர்கிட்ட நேராவே சொன்னேன் நான், எனவே என்ற வணக்கம் வந்து இரண்டாம் வணக்கம் தான் உங்களுக்கு. முதல் வணக்கம் நீங்கள் சொன்னதையும் நீங்கள் காட்டிய தமிழ் தேசிய இலக்கையும் நம்பி தங்கள் இன்னுயிரை சென்று கொண்டு ஈகம் செய்தார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் என் முதல் வணக்கம். அவர் அவர் முகத்தில் அந்த தெரிஞ்ச அந்த சாந்தமும் அந்த அமைதியும் அந்த நேரம் வந்து அதை வந்து அதை சொன்னதுக்காக அவர் பெருமைப்பட்டார். அவர்தான் தலைவர், அவர்தான் தலைவர். ஆனா உண்மை மட்டும்தான் எங்களுக்கு அடிப்படையை தவிர திருப்திப்படுத்துவதல்ல. உங்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் பேசினால் ஓட்டுக்காக நிற்கிற அரசியல்வாதி. உண்மையை பேசினால் மட்டும்தான் இந்த இனத்திற்கு நான் விசுவாசமாக இருப்பவனாக மாறுவேன். ஸோ உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு இன்னைக்கும் நான் பேச மாட்டேன், என்னைக்குமே பேச போறதில்லை.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.